ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் ஒரே ஒரு மாமரம் இருக்குது. அதில் உள்ள காய்கள் எல்லாத்தையும் பறித்து பழுக்க வச்சிடலான்ட்டு. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காக்கா கூடு கட்டி அதில் அடக்காத்துட்ருக்கு. இதனால தான் மாடிக்கே போக விடலன்னு நினைக்கிறேன். மாடிக்கு போனாவே தலையை தட்டுறது, கொத்துறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சு. அடக்காக்கிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணோன்னு போல இருக்கு. இந்த நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அதில் தெரியும் இந்த காக்காவோட ரெக்கை தெரியும் இது பாருங்க. அந்த கூட்டில் அடக்காத்து உட்காந்துருக்கு. இந்த காக்காவுக்கும் குயிலுக்கும் வச்சு அடக்காக்கிறத வச்சு ஒரு கதை சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? இந்த வீடியோவோட மிட் மிட்ல நான் சொல்கிறேன். அதாவது இந்த அம்மா பார்த்தீங்கன்னா காய்கறி பழங்கள்லாம் விற்கிறவங்க. அவங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், காயெல்லாம் வேஸ்ட்டாக கீழே விழுந்துட்டே இருக்குமா, பறிக்கிறதுக்கு துரட்டியை காணாமல் போயிடுச்சு நீங்கள் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து துரட்டி மட்டும் ரெடி பண்ணுமா, நான் உனக்கு பறித்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல ஒரு ஹெல்ப். அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நல்லா உதவி பண்ணாங்க. இங்கே ஏன் இப்படி சாரியை வந்து சேலையை வந்து இப்படி கட்டி இதை பறிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் வந்து கீழே விழுந்ததுன்னா சிமெண்ட்டு தரையில் அந்த பக்கம் பட்டுருச்சுன்னா தெரிச்சிருது. அந்த மாதிரி தெரிச்சிருச்சுன்னா பழுக்காது இல்லையா? இது எல்லாமே நல்லா விளைஞ்ச காய், பழுத்ததுன்னா நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த பழத்தோட டேஸ்ட் செம்மையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், காயே புளிக்காது, இனிப்பாக தான் இருக்கும். அதனால் இப்படி கட்டி அவங்க தான் ஐடியா கொடுத்தாங்க. நான் அந்த சைடு பிடிச்சிக்கிட்டேன். அவங்க துரட்டி வச்சு பறிக்க பறிக்க நான் கீழே விழாமல் பிடி பிடிச்சிக்கிட்டேன். இது வந்து நம்ம ரொம்ப நாளாக நான் வந்து இந்த கூ கூடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா துரட்டி, அதையே வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அமேசானில் பார்க்குறப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சரி வா, அதுக்கு அவ்வளோக்கு வாங்கணுமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன்னா, அப்புறம் இந்த அம்மாவாக பார்த்து எனக்கு இப்படி ஒரு ஐடியா சொன்னாங்க. நம்ம சேலையை கட்டி இந்த மாதிரி நீ அங்கிட்டு பிடிச்சிக்கோ, நான் இங்கேருந்து பறித்து போடுறேன்னு சொன்னாங்க. என்ன கொஞ்சம் கையை பிடிச்சிட்டே இருக்கிறது, கை தான் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுவே பெட்டர் சாய்ஸ் தான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து வைக்கோல் போட்டு பழுக்க வைக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் வேப்பங்கொல்லை பக்கத்தில் இருந்ததா, சரி அதை போட்டு பழுக்க வச்சிடலான்ட்டு. இப்போ நம்ம அந்த காக்கா குயில் கதைக்கு வருவோம். அதாவது காக்கா வந்து என்ன பண்ணும், கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். குயில் வந்து என்ன பண்ணும்னா முட்டையை வந்து காக்காவோட கூட்டுல போய் இட்டுட்டு வந்துடும். கா குயிலுக்கு வந்து அதுக்கு அடக்காக்க தெரியாது. காக்கா வந்து தன்னோட முட்டை தான் நினச்சிக்கிட்டு அதை வந்து அடக்காத்து குஞ்சு பொரிக்கும். அப்புறம் குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமே காக்கா வந்து தன்னோட குஞ்சு தான் நினச்சி உணவெல்லாம் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து ஊட்டி விடும். இப்படிதான் வந்து குயிலை வந்து வளர்த்து விடும் காக்கா. அதாவது இந்த குயிலோட இனத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷ்ல வந்து பாரசைட்டிக் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டுண்ணி பறவைகள், பிற பிற பறவைகளை சார்ந்து வாழ்றது, அந்த மாதிரி பறவைகள் எல்லாத்தையும் பாரசைட்டிக் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தனக்கே தெரியாம வேற ஒரு பறவைக்கு உதவி செஞ்சு அதை வந்து வேற ஒரு பறவை வந்து வளர்க்குற பறவை இனத்தை ஹோஸ்ட் பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த காக்கை இனத்தை எல்லாத்தையுமே ஹோஸ்ட் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தனக்கு தெரிஞ்சு பண்ணாதுங்க, தெரியாமையே வேற ஒரு இனத்தை வந்து வளர்த்து விடுதுக. அது தான் குஞ்சுன்னு நினச்சி அதுக்கு ஊட்டி விட்டு அது வந்து பறக்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தோடனே தான் அது பறக்க விடும். இப்படி தான் வந்து காக்கைக்கும் குயிலுக்கும் வந்து சொல்லுவாங்க. இது வந்து உண்மை க உண்மைதான் அது. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் இதில் இன்னொரு ஒரு சயின்டிஃபிக் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குயிலோட குஞ்சிலிருந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை உள்ள ஒரு திரவம் வந்து வெளியில வரும். அது வந்து காக்கையோட குஞ்சையும் பாதுகாக்கும். அது ஒரு இம்யூன் சிஸ்டம் மாதிரி அப்படின்னு சொல்லி நான் இப்போ ரீசெண்டாக ஏதோ சிறுவர் மலரில் படித்தேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கடவுளோட படைப்பில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து டிபெண்ட் தான். எல்லாமே ஈகோ சிஸ்டம்னு சொல்லுவாங்களே, ஒன்று ஒன்று யாரையாவது சார்ந்து இருக்க மாதிரி. இது வந்து டைரக்டாகவே டிபெண்ட் பேர்ட்ஸ் தான் வந்து குயில். ஆனால் இன்டைரக்ட்லி அதோட அந்த குஞ்சுகள்லேருந்து வெளியில் வர திரவம் மூலமாக அந்த காக்கை இனத்தையும் பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கூடை மாதிரி இருந்தது, அதை வச்சு மூடி பழுக்க வச்சுருந்தோம். ஒவ்வொரு தடவையும் இப்படி ஒரு அஞ்சாறு பழம் நல்லா பழுத்திருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு பழம் தான் அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு கழிச்சு ரெண்டு நாளைக்கு கழிச்சு நல்லா பழுத்திருந்துச்சு. இதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணோம். எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன். நம்மளோட மரத்தில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம பறித்து நம்மளே வீட்டில் பழுக்க வச்சு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுல வந்து அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த அம்மா இருக்காங்களே, அவங்க பழமே எனக்கு வேணாம், நீ வச்சு பிள்ளைங்களுக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஒரே ஒரு காய் மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. இப்படியும் வந்து ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கணும்ல. இப்பயுமே சொல்லியிருக்காங்க, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நான் வரேன், திரும்ப மிச்சம் இருக்கிற காய் எல்லாத்தையும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாம்பழத்தை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக, கொஞ்சம் கூட புளிக்கவே புளிக்காது. எதுனாலும் நம்ம வீட்டில் வர்றப்போ வந்து நமக்கு நமக்கு அது வேஸ்ட் பண்ண மனசு வராது. அதுவும் இது இவ்வளோ தித்திப்பாக இருக்கிற மா மாம்பழத்தை நமக்கு வேஸ்ட் பண்ண மனசு வருமா? அதுதான் வந்து எங்கள் வீட்டிலலாம் சொன்னாங்க, காக்கா கொத்திக்கிட்டே இருக்கு, அந்த மாம்பழம் பறிக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் கொத்தாதுன்னு சொல்லிட்டு பறித்தோம். அப்புறம் அதுவும் கொத்தலை. சரி, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.